நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ராம்குமார். இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வெளிநாடுகளில் வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம். 30 நாள் கஷ்டப்பட்டு ஒரு நாள் சம்பளம் கிடைக்கிது. ஆனால் வீட்டில் நினைக்கிறதுனால ரெகுலராக சம்பளம் கிடைக்கும் போல், ஒரு நாளைக்கு வந்து 20,000, 30,000, 40,000, ஒரு நாளைக்கு லட்சங்கள் கிடைக்கும் போல் வெளிநாட்டில் அப்படிங்கிற மாரி வீட்டில் கணக்கு சொல்லுவாங்க. எப்பா இதை செய்யணும் அதை செய்யணும் அப்படின்னு. இந்த 30 நாள் கஷ்டப்பட்டு ஒரு நாள் சம்பளம் எடுக்கிறத விட, அந்த சம்பளம் எடுத்த பிறகு அந்த வீட்டுக்கு அனுப்பும்போது இந்த கடனை அடைக்கணும், அந்த கடனை அடைக்கணும், இதை பண்ண முடியல, அதை பண்ண முடியல, ஏற்படும் மனவேதனைகளே அதிகம் அப்படின்னு சொல்லி நண்பர்கள் நிறையா வந்து எங்கே சம்பளம் எடுக்கிறத தான் பார்க்குறேன், திரும்ப இதை அனுப்பும்போது எங்கே இந்த மாதம் முடியும் இந்த மாதம் முடியுமா இழுத்துக்கிட்டே தான் இருக்குது, எப்போ இதை முடிய போகுது, எப்போ நம்ம ஊருக்கு போக போகிறோம் அப்படிங்கிற வேதனை தான் நிறையா நண்பர்கள் வந்து இங்கே வெளிநாடுகளில் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்டில் வந்து உங்களோட கருத்துக்களையும் ஸோ தெரிவிங்க. கடனை வந்து நான் இல்லை இந்த வழியில் நான் கடன் அடைச்சேன், ஈஸியாக கடன் அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லுங்கள். இல்லை வந்து இல்லை இந்தமாரி கடன் வாங்காமல் இருந்தால் கொஞ்சம் கடன் ஈஸியாக முடிச்சிடலாம் அப்படின்ட்டு ஏதோ உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு கருத்துக்கள் வந்து கமெண்டில் வந்து வரவேற்கப்படுகிறது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து வெளிநாடுகளில் வந்து நம்ம நண்பர்கள் வந்து எப்படி குடும்பத்தை முன்னேற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இங்கே வர்றது. ஆனால் வரும்போது என்னென்னா கடன்கள் வாங்கி தான் வரோம். கை காசு உள்ள வச்சுட்டு வரவங்க வந்து இப்போ 100% வந்து ஒரு 25% தான் வந்து கை காசு வச்சுட்டு சரி போவோம் போய் சம்பாதிச்சிட்டு வருவோம் அப்படின்னு அவங்க கை காசு வச்சுட்டு வரவங்களுக்கு என்னென்னா இதுக்கு ரெண்டு மேலும் மேலும் இந்த ஊரில் வந்து 10 பேர் வெளிநாடுகளுக்கு வந்தோன்னா ஒருத்தவங்க வந்து பயங்கர பணக்காரனாக மாறி இருப்பாங்க. ஸோ அவங்க என்னென்னா கை காசு வச்சுட்டு வந்திருப்பாங்க. அவங்க சம்பாதிக்க சம்பாதிக்க சம்பாதிக்கிற காசு ஃபுல்லாக வந்துட்டு அவங்க பேக்கெட்டில் விடும். ஸோ அது வந்து சேவிங்ஸ், அவங்க சம்பாதிக்க சம்பாதிக்க சேவிங்ஸ் தான் ஆகும். இந்த நீயா நானாலும் கேட்பாங்க. கோபிநாத் வந்து ஒருத்தர் கேட்பான், ஏன்பா அந்த கடன் இல்லாத வாழ்க்கை எப்படிப்பா யோசிக்கிறேன், இந்த கடன் அடைக்கிறதுக்காக நான் ரொம்ப போராடிக்கிட்டு இருக்கேன். நான் சம்பாதிக்கிற சம்பாத்திரம் வந்து கடன்காரங்க தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நான் திரும்பி பார்க்கும்போது என்னோடய வாழ்க்கையில் வந்து ஒன்றுமே கிடையாது. நான் சம்பாரித்து நான் கடன் அடைக்க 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 என்னோட நான் யார்கிட்ட கடன் வாங்கினா அவங்க தான் நல்லா வாழ்வாங்களே தவிர நான் வாழ கிடையாது அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கும்போது லவ்வெல்லாம் இல்லையாப்பா, எங்கே சார் எல்லாமே போயிடுச்சு சார், அப்படியே இது எல்லாமே அப்படியே போயிடுச்சு, இந்த கடன் கடன் ஓடியே வந்து என் வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு, முடியிற ஸ்டேஜ் ஆயிடுச்சு அப்படின்னு அது சொல்லுவாப்புல. அது நீங்களும் வந்து நிறைய பேர் வந்து சோசியல் மீடியாவில் வந்து அந்த அந்த அது வந்து ரொம்ப வைரலாக பேசிகிட்டு இருந்த கடன்காரங்களால் எவ்வளோ அவஸ்தைப்படணும். அதேமாரி தாங்க வெளிநாட்டில் இப்போ மழை வெயில் புயல் அப்படின்னு பார்த்துட்டு எப்படியோ வந்துட்டோம். என்ன எல்லாம் ஒரு மாய வேலை தான். இப்போ இந்த நம்ம வெளிநாடு வேலைகள்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வந்து பாலா டைரக்டர் பாலா இயக்கத்தில் வந்து அந்த பரதேசி அப்படிங்கிற படம் வந்து அதர்வா நடிச்சிருப்பாப்புல. அந்த படத்தில் வந்து கங்காணி வந்து சொல்லுவார், அங்கே என்னடா ஜாலியாக போனால் தண்ணி அடிக்கலாம், ஜாலியாக பொம்பளைங்க கூட ஷோக்காக சுற்றலாம் வைக்கலாம்னு அந்த கங்காணி பேசிட்டு இவ்வளோ காசு இருந்தாங்க இப்போ முன்னாடி தரேன், நீங்கள் திரும்ப வந்து மாதம் மாதம் அவங்க வீட்டுக்கு காசு அனுப்புறதா அப்படின்னு சொல்லிட்டு சைன் வாங்கிட்டு அங்கே கூப்பிட்டு போயிடுவாங்க. அங்கே போய் பார்த்தா தான் தெரியும் எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு.
அந்த மூவியெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதுமாரி தான் வந்து வெளிநாடுகள்லையும் ஒர்க்கு. நம்ம காலைல எழுந்தா ஹாஸ்டலில் வந்து வேலைக்கு போகிறோம், வேலையை முடிச்சுட்டு ஹாஸ்டலுக்கு போகிறோம். மாத சம்பளம் ஆனால் இந்த அதுக்குள்ளே வந்து நம்ம இங்கே வயிற்றுக்கும் வாய்க்குமே இங்கே போராட்டமாக தான் இருக்கும். ஏன்னா வீட்டில் வந்து அந்த சாப்பாட்டை உபதேசம் பண்ணவங்க, இது சரியில்லை அது சரியில்லைன்னு சண்டை பிடிச்சவங்க, இல்லை ஒரு வீடு வாச பெரு அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, இல்லை ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஒரு பாத்திரம் கழுவாதவங்க, இல்லை வீடு ரொம்ப குப்பையாக இருக்கும் ஏன் கூட்டில் வைக்கணும்னு திட்டம், சரி நாம் கூட்டுமா ஒரு நாள் அப்படின்னு கூட்டாதவங்க எல்லாமே வந்து இங்கே வெளிநாடு வந்த பிறகு இந்த வீடு வாசல் கூட்டுறது, சமைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, ரெஸ்ட் ரூம் கழுவுறது எல்லாம் வந்துட்டு இங்கே வேலையே இல்லைன்னா தான் சொந்தமாக யூஸ் பண்ணுற ஒரு வீட்டில் ஸ்டே பண்ணிக்கிறோன்னா அது வந்து ஷெட்யூல் முறையில் வந்து 1 வீக் ஒருத்தவங்க சரி க்ளீன் பண்ணணும் அப்படின்னு வரும்போது இந்த வேலைகளெல்லாம் பார்க்கணும். ஸோ அவங்க வீட்டில் பார்க்காம இருந்துட்டு இங்கே வந்து வேலைகள் பார்க்கும்போது அப்போ தான் ஃபேமிலியோட கஷ்டங்கள் நஷ்டங்கள் நமக்கு தெரியும். அப்படி ஃபேமிலி கஷ்ட நஷ்டங்களை தெரிஞ்சு நம்ம குடும்பத்தோடு போய் வாழலாம் அப்படின்னு யோசிக்கும்போது கடன்கள் வந்து நம்ம தலைக்கு மேலே எகிறி நிற்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 3 லட்சம் 3 லட்சம் வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா அது வந்து வட்டி குட்டி அப்படி இப்படின்னு பார்த்தா 5 லட்சம் வந்துடும். அடைச்சிக்கிட்டே தான் இருப்போமோ தவிர அது குறைஞ்ச பாடாக இருக்காது. ஏன்னா வந்து 3 லட்சத்துக்கு 2 வட்டி போட்டாவே வந்து மந்த்லி எவ்வளோன்னு பார்த்துங்க. ஸோ அப்படிங்கும்போது 1 லட்சத்துக்கு 2000னா 6000 6000 அப்படி 2 வட்டி போட்டாவே அப்போ வந்து ஒரு இங்கே வந்து ஒரு 25,000 30,000 இல்லை குறைஞ்சது ஒரு 40,000 வச்சுக்கோங்க. அதிகபட்சம் ஒரு 40,000, குறைஞ்சது ஒரு 30,000 அப்படிங்கும்போது 6,000 போயிடும். 6,000 போயிட்டு சாப்பாடுக்கு ஒரு குடும்பம் இருக்கும்போது அதுக்கு ஒரு 5,000 11,000. அப்புறம் குழந்தைங்க இருந்தால் உடம்பு சரியில்லை கிடம்பு சரியில்லை அதுக்கு ஒரு 4,000 15,000. அப்போ 40,000த்தில் 15,000 போயிடுச்சு. பாக்கி எவ்வளோ இருக்குது? அப்போ அந்த பாக்கியை வச்சு கடனை அடைக்கணும்னா கொஞ்சம் சாத்தியக்கூறுகள் குறவு தான். அது சரி அதை சேர்த்து வச்சுட்டு அடுத்த மாதம் ஒரு 50,000 ஆக்கிட்டு இந்த மாதம் ஒரு 25 பேலன்ஸ் இருக்குது, அடுத்த மாதம் ஒரு 25 போட்டு 50,000 ஒருத்தன் கடன் அடைக்கணும்னு பார்த்தா அதுக்கு இடையில ஏதோ ஒரு கமிட்மெண்ட் வந்துடும். ஸோ இப்படியேவே வந்து மாறி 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 ஃபோன் பண்ணும்போது சரி நாம் ஏதோ ஒரு மனவேதனையில் வீட்டுக்கு ஃபோன் பண்ணும்போது ஏங்க இதுமாரிங்க அந்த கடன் வந்து வாங்கின மேலேங்க இந்த அவங்க வந்து கேட்குறாங்கங்க, இந்த மாதத்தோட ஒரு வருஷம் ஆச்சுங்க. ஏன்னா ஒரு வருஷம் ஆகிறதே தெரியாது. நாமளும் ஓடிக்கிட்டு கடனை அடைக்கணும் அப்படிங்கிற மாரி அடைக்க ஓடிக்கிட்டு தான் இருப்போம். ஆனால் அந்த ஒரு வருஷம் ஆனது தெரியவே தெரியாது. அப்புறம் பார்த்தா நகை ஏதோ அடகு வச்சிட்டோம்னா பேங்க்லேருந்து ஏங்க ஒரு வருஷம் ஆச்சுங்க, அதுக்குள்ளே ஒரு வருஷம் ஆயிடுச்சா? அப்படி வந்து காலங்கள் வந்து வேகமாக ஓடுமா தவிர கடன்களை வந்து அடையவே அடையாது. நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறது, இந்த கடன்கள் ஏன்டா வந்தோம் அப்படின்னு யோசிக்கிறத, சரியான ஜாபு கிடைக்காததும் சரியான சம்பளம் கிடைக்காத வெளிநாட்டில் வந்து கஷ்டப்படுறது, பேசாமல் ஊரில் இருந்திருக்கலாமோ, இந்த கடனை வாங்கி கடன் அடைக்கிறது இவ்வளோ கஷ்டப்பட்டு கிடக்கிறோமே, அங்கே இருந்தாலும் கடன் இல்லாமல் இருந்திருக்கலாமே அப்படின்னு வந்து ஒரு 75% பேர் அப்படி தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஒரு 25% எவ்வளோ கூட வந்தாச்சு, போராடி எப்படி கடத்தை அடைப்போம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படி கடன் அடைக்கிறதுக்காக ஓடிக்கிட்டு ஓவர் டைம் எல்லாம் பார்த்துக்கிட்டு, ஏன் ஈவன் வந்து 24 ஹவர்ஸ் வேலை கொடுத்தாங்கன்னா இங்கே வேலை பார்க்குறது எல்லாமே தயாராக இருக்கிறாங்க. எப்படியோ அந்த கடனை அடைச்சிருவோம்டா அப்படின்னு. இந்த கடனை அடைக்கிறதுக்குள்ளே இவங்க உடம்புல இருக்கிற சத்து, வாலிபம் எல்லாமே போயிடும். ஒரு எலும்பு கூடாத மன உளைச்சல் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து நிம்மதி தர வந்து மனசு தான். நம்ம முடியும் முடியாதுன்னு போராடுறது வந்து உடம்பு நல்லா ஒரு பாடி பில்டராக இருந்தால் கூட அது சப்போர்ட் பண்ணாது. ஒரு லீனாக இருக்கிறவங்க கூட அந்த மனசு ஸ்ட்ராங்காக இருக்கும்போது அவன் வந்து எப்படியோ போராடிடலாம், எப்படியோ ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது வெற்றி பெறுறான். ஆனால் வந்துட்டு அந்த மனசே வந்து கான்ஃபிடென்ட்டை வந்து இழக்க ஆரம்பிச்சிடும். என்னடா நம்ம என்ன பண்ண போகிறோம், நாமளும் ஓடி கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறோம். நமக்கு டெய்லியும் ஒரு நாள் வேலை போடா, சனி ஞாயிறு லீவாக இருந்தாலும் இல்லை தீபாவளி பொங்கலாக இருந்தாலும் நம்ம டபுள் கிடைக்கணும் வேலைக்கு போயிட்டு தாங்கன்னா கடன் அடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் புலம்பிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து எல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, இவன் காசு பணம் அனுப்பலை, அங்கே நல்லா சுற்றிக்கிட்டு செலவு பண்ணிட்டு வச்சுட்டு இருக்கிறான் போயிட்டுருக்கான்னு. இங்கே ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வந்து சாப்பாடு காசே மாத கடைசியில் வந்து திண்டாட்டமாயிரும். எல்லாமே இருக்கிறத புரியுது எல்லாம் அடித்து பிடிச்சி அனுப்பி விட்டு இவங்களுக்காக ஒதுக்கிறது ஒரு $100 இல்லை ஒரு $50 ஒரு $60 தான் ஒதுக்குவாங்க. அதை வச்சு தயிர் டப்பா அப்படி இப்படின்னு சாப்பாடு. இங்கே வேலைக்கு 12 மணிக்கு முடிச்சுட்டு போகிறத நைட்டு அந்த நேரத்தில் போய் சமைக்கிற சத்தம் வரக்கூடாது அப்படின்னு ஒரு வீட்டில் சொல்லுவாங்க ஹாஸ்டல்ஸில். அப்படிங்கும் போதும் சரிங்க கொஞ்சம் அப்படின்னா அது சத்தம் போடாத கிடுக்கு முடுக்குல அப்படி பயந்துக்கிட்டு சமைச்சு அதை பேக் பண்ணிக்கிட்டு மணி 1 ஆகி திரும்ப படுத்து அலாரம் வச்சு ஏஞ்சி காலைல ஏஞ்சி வேலைக்கு ஓடுறது. வேலைக்கு ஓடி அவங்க மதிய டைமில் அடிக்கிற வெயிலில் சாப்பாடு பார்த்தா சாப்பாடு வந்துட்டு கெட்டு போயிருக்கும் ஒரு சில டைம். சரி கெட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லி அதை தண்ணியை ஊற்றி பிசைஞ்சு அடிச்சுட்டு அதை மழை டைமில் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் சோறு ஜில்லுன்னு ஆயிரும். என்ன பண்ணுறது, வேலை பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு பசியில் சாப்பிட்டுட்டு வச்சுட்டு தான் காசு பணம் அனுப்புகிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து இங்கே கடன் வாங்கி அனுப்பியிருக்கீங்க உங்கள் வீட்டுக்காரங்க உங்கள் பசங்களை அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு சிக்கனமாக இருங்க. இவங்க வந்து சொல்கிறது வந்து நீங்கள் என்ன சொல்கிறது, நீங்கள் வந்து உங்கள் சாப்பாடு காசு வச்சுட்டு பேலன்ஸ் அனுப்புங்கப்பா, நீங்கள் எல்லாத்தையும் அனுப்பிக்கிட்டு கஷ்டப்பட்டுருக்கேன், நாங்கள் இங்கே இறக்கும் வீட்டோட இருக்கிறேன், நான் இங்கே இல்லைனா அப்பா அம்மாட்ட வாங்கிக்குவேன், அண்ணன் தம்பிக்கிட்ட வாங்கிக்குவேன், மாமா மச்சாங்கிட்ட நீங்கள் சொன்னீங்கன்னா கூட வாங்கிக்குவேன், நீங்கள் என்ன பண்ணுவீங்க தெரியாத. அதனால வந்து நீங்கள் சம்பளம் போட்டோன்னா உங்களை சாப்பாட்டுக்கு எடுத்து அனுப்புங்கன்னு சொல்லுங்கள். உங்கள் ஹெல்த்து பாருங்கள் அப்படின்னு சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நம்பிக்கை தர வேண்டிய வார்த்தையை பேசுங்க. அவன் அம்புட்டு சம்பாதிக்கான், இவன் அம்புட்டு சம்பாதிக்கான், அவன் வீடு கட்டிட்டான், அவன் இது பண்ணிட்டான், அவன் காடு வாங்கிட்டான், நீங்கள் வந்து இப்போ நீங்களும் ஏன் வெளிநாட்டில் போய் பேருக்குன்னு கிடக்குறீங்க வைக்கிறீங்கன்னு சொல்லாதீங்க. இங்கே எல்லாமே வந்துட்டு எல்லாமே எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் பாசிபிள் கிடையாதுங்க. அவங்கவுங்களுக்கு கம்பெனி அமையிறது லக்கு, அவங்க செய்த புண்ணியங்கள் தான். இல்லை ஏஜென்ட் நல்ல ஏஜெண்ட்டாக இருந்து கம்பெனி நல்ல கம்பெனிக்காக இருந்தால் தான். அப்படி இருந்தாலும் ஏன்னா இங்கே பார்க்குற வேலைங்களுக்கு நம்ம ஊரில் வேலை நல்லா இண்டிபெண்ட்டாக சுற்றிக்கிட்டு இங்கே ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறதுலாம் சாதாரண விஷயம் கிடையாது. அப்படி இருந்து இவங்க வேலை பார்க்குறாங்கன்னா குடும்பத்தோட சூழல், கடன் வந்து எப்படி அடைச்சிட்டு வீட்டுக்கு போயிடலாம், நம்ம குடும்பத்தோட நிம்மதியாக வாழணுங்கிறதுக்காக தான். அப்படி அவங்க நிம்மதியாக வாழ்கிறதும் வாழாததும் உங்கள் கையில் தான். நீங்கள் வந்து அவங்க காசு பணம் அனுப்புனாங்கன்னா கொஞ்சம் வந்து சிக்கனமாக வச்சு கடனை அடைச்சிட்டு முடிஞ்ச அளவுக்கு அவங்க சேவ் பண்ண பாருங்கள். இந்த விஷயம் இதில் சொல்லப்பட்ட விஷயங்கள் யார் மனசும் புண்படுத்துகிறாங்க இல்லை. பயணங்கள் தொடரும். நன்றி, வணக்கம்.